மதிப்பிற்குரிய ரிஷபம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். இறங்கி அடிக்கப் போகும் சனி பகவான் ரிஷபம் ராசி அதிரடி வாழ்க்கை மாற்றம், இது முன்னேற்றமான காலம் அப்படிங்கிற தலைப்பை ரிஷப ராசி நண்பர்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இந்த தலைப்புக்கு ஏற்றவாறு இப்போ உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில சனி பகவான் மட்டுமே மிகப்பெரிய யோகாதிபதியாக இருந்து சுபராக இருந்து உங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்பில், உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய அமைப்பில், உங்களுடைய லட்சியம் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் லாப சனியாக ரிஷபராசிக்கு அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இந்த ஒரு விஷயம்தான் ரிஷபராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயம். ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பது மட்டும்தான் ஐயா சிறப்பு. இந்த ரிஷப ராசிக்கு முழு சுபர் முழு யோகர் சனி பகவான். அப்போ ஒன்பதாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் பொறுப்பேற்று வரக்கூடிய சனி பகவான், ஒன்பதாம் இடம் தர்மஸ்தானம், பத்தாம் இடம் கர்மஸ்தானம். இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை முழுமையாக ரிஷபராசி நண்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கின்றார். லாப சனியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். சனி பகவான் என்றால் உழைப்பாளி, சனி பகவான் என்றால் முதலாளி. ஒரு கடைநிலை ஊழியராக இருந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே ப்ரொமோஷன் வாங்கி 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 ஒரு நிறுவனத்தில் ஒரு ஜெனரல் மேனேஜராக இருக்கிறாருன்னா சனி பகவான் தான். ஒருத்தர்கிட்ட அடிமை வேலை பார்த்து அந்த வேலையை கற்றுக்கிட்டு அந்த நிறுவனத்தினுடைய நுணுக்கங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் சொந்தமாக ஒரு நிறுவனம் ஆரம்பித்து அதுக்கு முதலாளியாக இருக்கிறவர் சனி பகவான் தான். சனி பகவான் என்றால் உழைப்பாளி, வேலைக்காரர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு டூ வீலர் ஒர்க் ஷாப்பில் ஒரு பையன் வேலைக்கு சேர்றான்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு ஒரு பதினாலு பதினஞ்சு வயசோ பதினாறு வயசோ பதினேழு வயசோ கூட வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு வருஷம் அந்த ஒர்க் ஷாப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்வான். அந்த கிரீஸு, ஆயில், அழுக்கு என்ன பட்டாலும் கவலையே பட மாட்டான். அந்த ஓனருக்கு ரொம்ப விசுவாசமாக இருப்பான். என்ன சொன்னாலும் கேட்பான். இரவும் பகலும் வேலை வாங்கினாலும் அந்த வேலையை அவன் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். அஞ்சு வருஷம் கஷ்டப்படுவான். அஞ்சு வருஷம் முடித்த உடனே அதே ஓனருக்கு ஆப்போசிட்டில் அவன் ஒரு டூ வீலர் ஒர்க் ஷாப் ஆரம்பிச்சிருவான். இவர்கிட்ட எவ்வளவு கஸ்டமர் வந்தாங்களோ அதை விட இருமடங்கு கஸ்டமர்கள் அந்த பையனுக்கு போவாங்க. என்னய்யா, இந்த ஒர்க் ஷாப்பில் அந்த பையன் அழகாக வேலை பார்த்தவன், கரெக்டாக வேலை செஞ்சு கொடுத்தவன், ஒரு மெக்கானிசத்தை கரெக்டாக பண்ணக்கூடியவன், அவன் ஆப்போசிட்டில் இருந்தால் எங்கே போவாங்க? அப்போ இந்த ஓனர் அவனை வச்சு வேலை வாங்கினாரு, அவன் நல்லா வேலை செஞ்சான். வரக்கூடிய வாகனங்களெல்லாம் சரியான பழுது நீக்கி நல்ல சிறப்பாக ஓட வச்சான். அதனுடைய பெனிஃபிட் அவன் தனிப்பட்ட முறையில் முதலாளியாகி இன்னைக்கு அவன் ஆகா ஓஹோன்னு ஓடுறான்னா சனி பகவான் தான். இப்படிப்பட்ட சனி பகவான் கஷ்டப்பட்டு அழுக்கும் இழுக்குமாயிருந்த நம்மளை ஒரு முதலாளியாக்கி அழகு பார்க்கிறார். இப்போ ரிஷபராசி நண்பர்கள் எல்லாம் முதலாளிகள் தான். கிட்டத்தட்ட இது பொது பலன். நூற்றுக்கு எழுபது சதவீதம் பேர் முதலாளினே வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அமைப்பில் தான் சனி பகவான் இருக்கிறார். நீங்க அடுத்த ஆளுகிட்ட வேலைக்கு போகணும்னு நினைக்க மாட்டீங்க, அடுத்த ஆளுக்கு போய் அடிமையா இருக்கும்னு நினைக்க மாட்டீங்க. ஆனா கஷ்டப்பட்டு உழைச்சி சீக்கிரமா முதலாளி ஆகணும்னு நினைப்பீங்க. இப்ப சொந்த தொழில் பண்ணணும், பத்து ரூபா லாபம் சம்பாதிக்கணும், அது எனக்கு போதுமானது, ரொம்ப திருப்தியா இருக்கணும். இதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். அப்போ உழைப்பால் உயர்வடையக்கூடிய அமைப்பை தரக்கூடியவர் சனி பகவான். இவர் லாபஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது தொட்டதெல்லாம் துலங்கும். ரிஷபராசி நண்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். தர்மஸ்தானம் அப்படிங்கிற அமைப்பில் சனி பகவான் வருகின்றதுனால நீங்கள் செஞ்ச தானம், தர்மம், புண்ணியம், பிறருக்கு செஞ்ச உதவி, உபகாரங்கள், பிரதிபலனை எதிர்பார்க்காமல் நீங்கள் செஞ்ச அந்த விஷயங்களுக்கெல்லாம் இப்ப சனி பகவான் பன்மடங்காக உங்களுக்கு பலனை கொடுக்க போகின்றார். இப்ப இப்படித்தான் நீங்க இருக்க போறீங்க. அப்போ ரிஷபராசி நண்பர்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? சொந்தமா தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? பண்ணுங்களேன், ஜெயிக்கலாம். இல்ல வேலையிலேயே இருக்க போறேன், ஒரு வேலையத்தை நான் கத்துக்க போறேன் அப்படின்னா தாராளமா இருங்களேன். அதுக்கும் சனி பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். தடைப்பட்ட காரியங்களை எல்லாம் தவிடு பொடியாக்குவார். இதுவரைக்கும் உங்களால முடியாதுன்னு சொல்லி ஏதாவது ஒரு சில விஷயங்களை கிடப்பில் போட்டிருந்தீங்கன்னா அந்த போடப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்போ எடுத்து துரிதமாக தூசி தட்டி அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிப்பீங்க. ஃபாஸ்டாக இருப்பீங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டங்களை அனுபவிச்சிட்டோம், இனிமேல் நம்மளால் கஷ்டத்தை அனுபவிக்க முடியாது. அப்போ இதுக்கு யார் பக்கபலமாக இருப்பாங்க? சனி பகவான் தான். அப்போ பதினோராம் இடம் அப்படிங்கிறது இளைய தாரம் அப்படிங்கிற வகையில் மூத்த சகோதரர்கள் வழியில நல்லதொரு ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பில் இந்த ரிஷபராசி நண்பர்கள் நீங்கள் இருக்கின்றீர்கள். பத்தாம் இடத்த அதிபதி பதினொன்னுல தொழில் அசுர வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம், நல்ல லாபம், நஷ்டத்தை சந்திக்க போறது கிடையாது. இப்ப இந்த ரிஷபராசி நண்பர்கள் ட்ரேடிங்ல இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி வச்சாலும் சரி, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் நான் சம்பாதிச்சே தீரணும் அப்படின்னு சொன்னால் அந்த இலக்கு வந்து கட்டாயம் நீங்கள் ஜெயிச்சு தான் தீருவீங்க.
இது நூறு சதவீதம் உண்மை. இப்பெல்லாம் ரிஷபராசி நண்பர்கள் பங்கு மார்க்கெட், ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறேன், லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்குள்ளே போகிறேன், நான் ஜெயிக்காமல் திரும்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி போகின்றவர்கள் எல்லாருமே கட்டாயம் ஜெயிப்பீங்க. இதுக்கெல்லாம் சனி பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒத்துழைப்பார். இப்போ ஒரு சின்ன விஷயம், ரிஷபராசி நண்பர்களுக்கு செலவுகளுக்கு மேலே செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். உடம்புல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், வயிற்று உபாதைகள் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கின்றது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரத்தில் இருக்கிறார். என்ன பேசுறது, என்ன செய்யறது, நாம் என்ன பேசினாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குதே, என்ன காரணம்? இதெல்லாம் குரு தான். அப்போ குரு பகவான் வாக்குஸ்தானத்தில் இருக்கும்போது பிறருக்கு வாக்கு கொடுக்காம இருக்கிறது நல்லது. யார்கிட்டையும் பார்த்து பார்த்து பேசணும் அப்படிங்கிறது நல்லது. யோசனை பண்ணி பேசணும் அப்படிங்கிறது அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது. பத்து ரூபா செலவழிக்க போகிறோம்னாலும் பார்த்து பார்த்து செலவழிக்கணும். பணம் இருக்கின்றதற்காக கண்மூடித்தனமான செலவுகள் நம்ம செய்யக்கூடாது. இதெல்லாம் குரு ரெண்டுல இருந்தா செய்வார். யாருக்காவது கூசாம பணத்தை கொடுக்க வச்சிருவார், ஆனால் ரெண்டாவது வாங்க பண்ண முடியாது. கேட்டு கேட்டு நாம தான் அலையணும். இதெல்லாம் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான். வக்ரம் பெற்ற குரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால பலனை கொஞ்சம் கம்மியாக தான் செய்வார். படிப்பில் மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப வந்து சிந்திச்சு படிக்கணும். இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். வாக்கு வன்மையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்திலுமே பார்த்து பார்த்து அடி எடுத்து வைக்கணும். அப்படிங்கிறதுனால இந்த வக்ரம் பெற்ற குரு அதைத்தான் செய்வார். இருந்தாலும் நமக்கு போராடி ஜெயிக்கிறதுல நாம தான் கில்லாடி. போராடி ஜெயிக்க போகிறது நம்ம தான். அதனால் ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிகப்பெரிய அற்புதமான காலகட்டங்களாக இருக்கின்றது. இன்னொரு ரெண்டு வருஷத்துக்கு கவலையே கிடையாது. இப்போ அடுத்தடுத்து ரிஷபராசி நண்பர்களுக்கு சுபமங்கள நிகழ்வுகள் வீட்டில் கண்டிப்பாக நடக்கும். சுபமங்கள பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி கல்யாண காட்சிகளை பேசி முடிக்கக்கூடிய அமைப்பு, தட்டு மாற்றக்கூடிய அமைப்பு, வரன்கள் அமையிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிரும். குடும்பத்தில் எப்போவுமே சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறதுக்கு குறைபாடு இல்லாமல் இருக்கும். உறவுகள் மத்தியில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையே கிடையாது. இப்போ ரிஷபராசி நண்பர்களுக்கு கொடுத்த பணம் கைக்கு வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அதே மாதிரி இனிமேல் நீங்கள் உங்கள் கையிலேருந்து அடுத்தவங்களுக்கு பணத்தை கொடுக்குற போது பார்த்து பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஜாமீன் பொறுப்புகள் கண்டிப்பாக ஏற்காதீங்க. ரிஷபராசி நண்பர்கள் ஜாமீனுக்கு யாருக்கும் துணை போகாதீங்க. நானாச்சு அப்படிங்கிற வார்த்தையை விடாதீங்க. அப்படி விட்டால் அந்த வார்த்தைக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் பொறுப்பேற்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தேவையில்லாத பிரச்சனைகளில் கண்டிப்பாக தலையிட்டுறாதீங்க.
இதெல்லாம் வந்து குரு ரெண்டில் இருக்கும்போது நம்ம வாய் சும்மா இருக்காது. எதிர்த்தாப்புல ஒருத்தர் வந்து தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருப்பார், அதை தட்டி கேட்கறதுக்காக நம்ம போயிடுவோம். அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. கண்ணு முன்னாடியே தவறுகள் நடக்கும். கண்ணு முன்னாடியே சில பேர் பேச்சுவார்த்தைகள் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது தப்புன்னு அவனுக்கே தெரியும். ஆனால் நமக்கு மனசு பொறுக்காது. நம்ம உடனே தட்டி கேட்கணும்னு போவோம். இங்கே பிரச்சனைக்கு நம்மளை தூக்கி முன்னாடி வச்சுக்கிடுவாங்க. அப்போ நம்ம பொழப்பு கெட்டு போயிடும். இந்த விஷயத்துல கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க. மாணவ செல்வங்கள் கவனத்துடன் படிங்க. குடும்பத்தில் இருக்கிற குடும்ப தலைவிகள் ஒவ்வொரு விஷயத்திலும் பார்த்து பார்த்து பொறுப்போடு செயல்படுங்க. என்னதான் பொறுப்போடு செயல்பட்டாலும் பேச்சுவார்த்தைகளை மட்டும் கவனமாக இருங்க. இந்த ரிஷபராசி பெண்கள் சுய தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு லாபம் பன்மடங்காக இருக்கும். எந்த தொழில் செஞ்சாலும் சரி. மொ மொத்தத்தில் வந்து ரிஷபராசி நண்பர்களுக்கு இதுதான் தொழில், இப்படித்தான் இதில் தான் போகணும் அப்படின்லாம் கிடையாது. நேர்மையான முறையில் எந்த தொழில் செய்தாலும் ரிஷபராசி நண்பர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் தான், தோல்விகள் இல்லை. இப்போ ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்ல வேலை அமையிறது, நல்ல பொருளாதாரம் அமையிறது, எல்லாம் சிறப்பாக இருக்கும். தூரதேச பயணங்கள் போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. அதே மாதிரி இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இப்போ என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டால், காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான். பக்தியை கையில் எடுத்துக்குங்க. இறை பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்குங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஏன்னா ஆன்மீக ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கின்ற பொழுது இந்த ஆன்மீக பணிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த பணிகளை கட்டாயம் செய்வீங்க. அப்போ கோவில் திருப்பணிகள், குடமுழக்கு விழாக்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் பேரில் நடக்கக்கூடிய பாக்கியதை நிறைய இருக்குது. ஆன்மீக சுற்றுலாக்கள் போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது சனி பகவான் நிறைய கொடுப்பார். இல்லை என்று சொல்லாமல் பிறருக்கு உதவக்கூடிய வாய்ப்பையும் இந்த சனி பகவான் கொடுப்பார். அதற்கான பணம், பொருள் செல்வாக்கத்தை கண்டிப்பாக கொடுத்து விடுவார். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுவரைக்கும் கணவன் மனைவி உறவல் விரிசல்கள் இருந்தாலும் அந்த விரிசல்கள் சரி செய்யப்படும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம இருக்க போகிறோம். நம்ம பக்கம் சாதகமான தீர்ப்பு வரலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு இருக்கவங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய நேரம் இந்த நல்ல நேரம் அப்படிங்கிறது. இதிலெல்லாம் சனி பகவான் மிகப்பெரிய அதிரடியான மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி இந்த ரிஷப ராசிக்கு நான்காம் இடத்துல கேது, வண்டி வாகன பழுது செலவுகள் வந்துகிட்டே இருக்கும். பழைய வண்டிகள் வாங்கிறாதீங்க, வாங்கினா புது வண்டி வாங்கிக்கோங்க. ஒரு செகண்ட் ஹேண்டில் வண்டி வாங்கி அதை வச்சு ஓட்டலாம்னு நினச்சிங்கன்னா இப்போ நாலில் கேது, அந்த செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கினோம்னா மேலும் மேலும் செலவை கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் செலவழிச்சே அந்த வண்டிக்கு வாங்கின காசுக்கு மேலே ஆயிரும், ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கும். இது ரொம்ப ரொம்ப பார்த்து பொறுமையாக செய்ய வேண்டிய விஷயம். அதுக்கப்புறம் தாயினுடைய உடல் ஆரோக்கிய விஷயங்களை கவனமாக பார்த்துங்க. நீங்களும் உடல் ஆரோக்கிய விஷயங்களை ரொம்ப பொறுப்பெடுத்துக்குங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கு ரிஷபராசி நண்பர்களுக்கு. இந்த சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, இழப்பு வர்றது, ஆஸ்துமா மாதிரி இந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் வராமல் பார்த்துக்குங்க. அதே மாதிரி வயிறு உப்புசம் எடுக்கிறது, வயிறு கோளாறு, அஜீரண கோளாறு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ரிஷபராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக வரும். இதான் பார்த்து சரி பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி விஷயங்களை நாம் சரி பண்ணிக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி வந்து ஒரு கௌரவமான வாழ்க்கைக்கு நாம் சொந்தக்காரர்கள் அப்படிங்கிறத சனி பகவானே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ரிஷபராசி நண்பர்களுக்கு எந்த சூழ்நிலையும் தோல்விகள் இல்லை. லாப சனியாக வருகின்ற பொழுது நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுய ஜாதகத்தில் சனி நாம் பிறந்த நாமயோகத்தின் பிரகாரம் யோகாதிபதியாக இருந்து அவர் லாபஸ்தானத்தில் இருந்தால் உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது உச்சகட்டத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கும். அப்போ நல்ல பொருளாதார உச்சத்தில் நம்ம இருக்கிறதுக்கு சனி பகவானே பொறுப்பேற்பார். ஒரு அடிமட்ட ஊழியரை, அதாவது அடிமை தொழிலாளியை முதலாளி ஆக்குறதும் ஒரு முதலாளியை அடிமை தொழிலாளி ஆக்குறதும் சனி பகவான் தான். அப்போ இவர் நம்மளை எப்படி வச்சிருப்பார்? அவர் லாபஸ்தானத்துக்கு வந்தா எல்லா விஷயத்தையுமே பர்ஃபெக்டாக கரெக்டாக செஞ்சு கொடுப்பாரு. நீங்கள் மொத்தத்தில் ஒரு ராஜயோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் அப்படிங்கிறது நம்ம தாராளமாக சொல்லிக்கலாம். அப்புறம் ரிஷபராசி நண்பர்களுக்கு சனி பகவான் தான் முழு பொறுப்பேற்று உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நிகழ்த்தி கொடுக்க இருக்கின்றார். அதனால் ரிஷபராசிக்கு அடுத்தடுத்து ஒரு நல்ல பொன்னான பொற்காலம் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கலாம். மிக்க நன்றி. நன்றி.